உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
பழனி முருகன் கோயில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. அதனை பார்க்கலாம். இது குறித்தான கூடுதல் தகவலை செய்தியாளர் அழகேசன் வழங்கிட கேட்கலாம். அழகேசன் வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படைவீடான பழனியில் இன்று தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் இன்று பல ஊர்கோயில் என்று அழைக்கப்படும் பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடிமரம் முன்பு நிலா, சூரியன், வேல், மயில் ஆகிய பொறிக்கப்பட்ட மஞ்சள் நிற கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடியேற்றம் செய்யப்பட்டது. முன்னதாக வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமிக்கு பூ சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதாவது இன்று கொடியேற்றம் துவங்கியதிலிருந்து பாத யாத்திரை பக்தர்கள் வர துவங்கி உள்ளனர். மேலும் ஆறாம் நாளான ஆறாம் நாள் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் ஏழாம் நாள் வந்து திரு தேரோட்டம் நிகழ்ச்சியும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் கோயில் அறங்காவலர்கள், இணை ஆணையர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தற்போது பாத யாத்திரை பக்தர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து காவடி எடுத்துக்கொண்டும் பழனியை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் வசதிக்காக கோயில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அழகேசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.